Nabi Suleman alaihissalam அவர்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் பல விஷயங்களை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். Nabi Suleman alaihissalam அவர்கள் தொழும்போது தனக்கு முன்னால் ஒரு செடி முளைத்திருக்க காண்பார்கள். அந்த செடியிடம் உன் பெயர் என்ன என்று கேட்பார்கள். அந்த செடி தன்னுடைய பெயரை சொல்லும். நீ எதற்காக முளைத்திருக்கின்றாய் என்பதாக கேட்பார்கள். அது அந்த காரணத்தையும் சொல்லும். அது நட்டு வளர்க்கப்பட வேண்டியதாக இருந்தால் பூமியிலே நடப்படும், மருத்துவத்திற்குரியதாக இருந்தால் அதற்கு தகுந்தது போல அந்த செடி வளர்க்கப்படும். மீண்டும் ஒரு நாள் Nabi Suleman alaihissalam அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது மீண்டும் ஒரு செடி முளைத்திருப்பதை கண்டார்கள். அந்த செடியிடத்திலே உன் பெயர் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அந்த செடி அல் கர்ரூஃப், அதாவது அழியக்கூடியது என்று பதில் சொன்னது. நீ எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றாய், முளைத்திருக்கின்றாய் என்று கேட்டார்கள். இந்த இறை இல்லமான பைத்துல் முகத்தஸை அழிப்பதற்காக என்று பதிலளித்தது அந்த செடி. அப்போது Nabi Suleman alaihissalam அவர்கள், இறைவா, ஜின்கள் மறைவானதை அறிய மாட்டார்கள் என்பதை மனிதர்கள் தெரிந்து கொள்வதற்காக என்னுடைய மரணத்தை ஜின்களுக்கு மறைத்து விடுவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அங்கு வளர்ந்திருந்த அந்த செடியை உடைத்து கைப்பிடி குச்சியாக கம்பாக செதுக்கி ஓராண்டு காலமாக அந்த கம்பின் மீது சாய்ந்து கொண்டிருந்தார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணம் வந்தபோது அந்த கம்பின் மீது சாய்ந்த வண்ணம் அவர்களுடைய உயிரும் பிரிந்தது. நாளடைவில் அவர் சாய்ந்திருந்த கம்பை கரையான் அரித்தது. அதனால் Nabi Suleman alaihissalam அவர்கள் கீழே சாய்ந்தார்கள். அதுவரையிலும் ஜின்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு வேலைகள் செய்து வந்தது. அவர் மரணம் அடைந்ததை ஜின்கள் அறியவில்லை. இந்த சம்பவத்தால் ஜின்கள் மறைவானதை அறிய மாட்டார்கள் என்ற உண்மையை மனிதர்கள் அறிந்து கொண்டார்கள் என்பதாக அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகின்றான்.